உலகெங்கும் வாழக்கூடிய பக்தி ஒளி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். வணக்கம். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியைன்னு நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன வாங்கணும், நம்ம எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவா அக்ஷய திருதியைன்னு எல்லாரும் என்ன நினைப்பீங்க? எல்லாரும் அக்ஷய திருதியைன்னு நம்ம அன்னைக்கு நகை வாங்கணும், ஏதாவது ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி அளவுலையாவது ஒரு சின்ன நகை வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யணும். முக்கியமா தங்கம் வாங்குறதுல அதிக கவனம் செலுத்துவாங்க, உண்டா இல்லையா? உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அன்றைய நாள் அப்படிங்க பொதுவாகவே அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னா இதுல நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. திருதியை அப்படின்னு சொன்னா மூன்றாவது நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. துதியை, திருதியை, திருதியை அப்படின்னும் போது மூன்றாவது நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்ப இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த நாள்ல நம்ம என்ன, அது ஆக்சுவலா அந்த நாள்னா என்ன நாள், அதற்கு உண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் விஷயம் அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே அன்னபூரணி அவதரித்த தினம் அன்று. ரொம்ப முக்கியமான, நம்ம எத்தனை வீட்டுல நம்ம அன்னபூரணி வச்சு நம்ம வழிபாடு பண்றோம் இல்லையா, அந்த அன்னபூரணி அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வேதவியாசர் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்தை கம்போஸ் பண்ணின நாள் அன்னைக்கு, அக்ஷய திருதி அன்னைக்கு ரொம்ப வேதவியாசர் பண்ணின ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு நாள். அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குபேரனை மகாலட்சுமி வழிபட்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா யுதிஷ்டிரருக்கு அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது இந்த அக்ஷய திருதி இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா பரசுராம ஜெயந்தி அப்படின்னு நீங்க எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியாது. இந்த பரசுராம ஜெயந்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த நாளும் வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை அன்னைக்குதான் இந்த நாளுடைய சிறப்பு. இதெல்லாமே நம்ம அக்ஷய திருதின்னு நம்ம வெறும் நகை வாங்குறோம் இல்லையா, அதோடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டாதான் உங்களுக்கு நல்லா இன்னும் உங்களுக்கு ஓ இந்த நாள்ல இவ்வளவு சிறப்புகள் நமக்கு இருக்கா அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அக்ஷய திருதியை நாள்ல நம்ம வந்து என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு. செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னா நிறைய அன்றைய நாள்ல விரதம் இருக்கலாம். அன்றைய நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு இருக்கு. என்னென்ன பொருள் வாங்கினா நமக்கு அதாவது தங்கம் வாங்குறது அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வசதியானவர்கள்லாம் ஓரளவுக்கு தங்கம் வாங்குவாங்க. கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு மூக்குத்தி அளவுலயா தங்கம் வாங்கணும்னு நினைப்பாங்க. அதற்கும் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா. இப்போ தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தங்கம் வாங்குறவங்க வாங்கிடலாம், அது அவங்களுடைய விருப்பம் அது. ஆனா அதுக்கு முன்னாடியே புக் பண்ணிலாம் வச்செல்லாம் வாங்குவாங்க. ஒரு சின்ன ஒரு கோல்டு காயின் வாங்குவாங்க, எல்லாமே வாங்குவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சப்போஸ் வாங்க, என்னால தங்கம் வாங்குறதுக்கு போக முடியல சுவாமி, எனக்கு ஆனா எனக்கு வந்து அந்த அம்பாளுடைய பூரண கடாட்சம் எனக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு சொன்னா முதல் விஷயம் உப்பு வாங்கி வைக்கலாம். கல் உப்பு, கடுகு வாங்கலாம். முக்கியமான கடுகு முக்கியமா வாங்கணும். கடுகு ரொம்ப முக்கியமானது. அக்ஷய திருதி அன்னைக்கு ரொம்ப முக்கியமானது உப்பு. அடுத்ததாக அதிலே நீங்க சேர்த்து கொள்ள வேண்டியது கடுகு. நீங்க இந்த சொல்லுவாங்க, இந்த கடுகு மட்டும் வீட்டுல குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உப்புக்கு என்ன சொல்லுவாங்களோ அதே தான் இந்த கடுகுக்கும் சொல்லுவாங்க. இந்த கடுகு வந்து பாத்தீங்கன்னா குறையக்கூடாது. ரெண்டு. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா மண்பானை வாங்கலாம் அன்றைய நாள்ல. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா பித்தளை சாமான்கள், பித்தளையில ஒரு தட்டு வாங்கலாம், பித்தளையில ஒரு காமாட்சி விளக்கு வாங்கலாம், பித்தளையில கோல்டு மாதிரியே இருக்கும் இல்லையா, பித்தளை விளக்கு சொல்றோம் இல்லையா, வாங்கலாம். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், கிழங்கு மஞ்சள்னு சொல்றோம் இல்லையா, இந்த கிழங்கு மஞ்சள் வாங்கலாம். முக்கியமா நெல் வாங்கலாம். அன்றைய நாள்ல ஒரு கிலோ நெல் அந்த மாதிரி வாங்கி வச்சுங்க அப்படின்னு சொன்னா இன்னும் சிறப்பு. அடுத்ததாக பச்சரிசி, அரிசி வாங்கி வீட்டுல வாங்கி வைக்கலாம். இதெல்லாம் அன்றைய தினம் வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கிறது. நம்ம இதெல்லாம் வாங்கி வைக்கணும். சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது, விரதம் இருக்கிறதெல்லாம் நமக்கு ஒரு சிறப்பு. அதே நாள்ல சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, லக்ஷ்மி ஹோமம் பண்ணுவாங்க. தாமரை பூவினால், தேனினால மகாலட்சுமிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலமந்திர ஜப ஹோமம் பண்ணுவாங்க. சில முக்கியமா தெரிந்தவர்கள் முக்கியமா வருஷத்துல ஒரு நாள் ஹோமம் பண்ணணும்னு சொல்றதுனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அக்ஷய திருதியினால எடுத்துப்பாங்க. இன்னைக்கும் வந்து சில வடநாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு சில பேர்லாம் வந்து ஜெயின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை. அந்த நாள்ல வந்து அவன் மகாலட்சுமி அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிபாடுகள் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பா பண்ணுவாங்க. ஆனா அன்றைய நாள்ல நமக்கு என்னென்னலாம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நெகட்டிவ் தாட் முதல்ல இருக்கக்கூடாது. அந்த நாள்ல நெகட்டிவ் தாட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். நெகட்டிவ் தாட் இருக்கவே கூடாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் நான்வெஜ். கண்டிப்பா அன்றைய நாள்ல நான்வெஜ் கண்டிப்பா அவாய்ட் பண்ணும். அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பா வீட்டுல நான்வெஜ் சமைக்கிறது அப்படிங்கிறது அன்றைய ஒரு நாள் தவிர்க்கணும், தவிர்த்தால் நல்லது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் த இந்த லெதர் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அன்றைய ஒரு நாள்ல, அது வாங்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது கணவன் மனைவி ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. சண்டை போடுதல், வீண் வம்பு, சண்டை. இந்த அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய, மகாலட்சுமி இருக்கக்கூடிய, நம்மளுடைய கஷ்டங்கள், நமக்கு வர வேண்டிய பணம், நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள்ல நம்ம இருக்கோம். அப்ப அந்த கணவன் மனைவி ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது தவிர்க்கணும் அன்றைய நாள். இதெல்லாமே இருக்கு. அப்ப இந்த வருஷத்துல எப்ப நமக்கு அக்ஷய திருதி நமக்கு வருது? வருகின்ற 30ஆம் தேதி வருது. நம்ம ஒரு கிழமையிலேயே நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், என்னன்னு கேட்டா பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமையில தான் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது வருது.
அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் நாளே நமக்கு வந்துடுது. முதல் நாள் எத்தனை மணிக்கு வந்துடுது? செவ்வாய்க்கிழமையே சாயங்காலம் 5:15 மணிக்கெல்லாம் வந்துடுது. திருதியை பிறந்துடுறது நமக்கு. செவ்வாய்க்கிழமை மங்களகரமான வாரம். யாருக்காவது செவ்வாய்க்கிழமை சென்டிமெண்ட்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை சாயங்காலத்துல இருந்தே நீங்க வாங்க ஆரம்பிச்சிடலாம், தப்பே கிடையாது. இதே புதன்கிழமை அன்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதிகபட்சம் 2:45 மணி வரையில உங்களுக்கு இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சுங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்நாள்ல அமோகமா இருக்கலாம். ஒண்ணு. அடுத்ததாக அந்த நாள்ல நம்ம என்ன மாதிரியான ஸ்லோகங்கள் சொல்லி வழிபடலாம், என்னென்ன ஸ்லோகங்கள் நம்ம சொல்லலாம், அதே போல எந்த ஆலயத்திற்கு நம்ம போகலாம். மகாலட்சுமி கோவிலுக்கு நீங்க போறது ரொம்ப சிறப்பு ஒண்ணு. ரெண்டாவது, மகாலட்சுமி கோவில் நிறைய நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா, மகாலட்சுமி கோவில போய் நெய் தீபம் ஏத்துறதெல்லாம் சிறப்பு, கோவிலுக்கு போகலாம். அரசர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர் கோவில் சொல்லி செங்கல்பட்டை தாண்டி ஒரு இடத்துல அரசூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர் கோவில்னே சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு பேர். அக்ஷய திருதி பிறந்த ஊர்னு சொல்லுவாங்க. அவ்வளவு விசேஷமான ஒரு ஊர். அந்த ஊர்ல தான் மகாலட்சுமிக்கு 6 விரல் மகாலட்சுமி கோவில்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு கோவில். வெள்ளிக்கிழமையில அதிகாலை 5 மணில இருந்தே அந்த கோவில்ல கூட்டம் இருக்கும். வியாழக்கிழமை நைட்டே போயிடுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில இருந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமா இருக்கும். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு கோவில் அந்த கோவில். 6 விரல் மகாலட்சுமி கோவில் சொல்லுவாங்க. ரொம்ப விஷயம், அரசர் கோவில் சொல்லுவாங்க. கஷ்டங்கள்லாம் நீங்க என்னன்னா அமோகமா இருக்கும். பெருமாளுடைய பத்மாவதி அமோகமா இருக்கும் அந்த கோவில். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி கோவிலுக்கு போகலாம். அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு தீபம் ஏத்தலாம். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே அம்பாளுக்கு வந்து நெய் தீபம் ஏத்தலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 6 தீபமாவது ஏத்துங்க. புதன்கிழமை அன்னைக்கு 6 தீபமாவது ஏத்துங்க. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 தீபம் ஏத்துங்க. புதன்கிழமை காலையில 6 தீபம் ஏத்துங்க. அதே போல புதன்கிழமை சாயங்காலமும் 6 தீபம் ஏத்துங்க. நீங்க கண்டிப்பா அஷ்டலட்சுமி கடை ஏன் 6 மட்டும் சொல்றேன், ஏன் 2 தீபம் 3 தீபம் ஏத்தனா போறாது, ஏன் 6 சொல்றோம்? 6ங்கிறது சுக்கிர பகவானுடைய எண், மகாலட்சுமிக்கு உகந்த எண் 6. இந்த 6ல நமக்கு விளக்கேத்தணும். இந்த 6 அப்படின்னு சொல்றது அவ்வளவு விசேஷமான பொருள். அதனாலதான் சில பேர் 6 பொருள் வாங்குவாங்க. உப்பு, கடுகு அந்த மாதிரி சேர்த்து ஒரு 6 பொருள் கண்டிப்பா வாங்குவாங்க. அந்த 6 பொருள் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. சில பேர் 6 பொருள் மட்டும் வாங்குவாங்க. சில பேர் தன்னால ஒரு உப்பு மட்டும் வாங்குறவங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தனக்கு இதுதான் வாங்கணும், இப்படிதான் இருக்கணும், சில பேர் அந்த மாதிரிலாம் வாங்குறவங்க எல்லாம் இருக்காங்க. சரி, அப்போ இந்த மகாலட்சுமி நாள்ல நம்ம என்ன ஸ்லோகம் சொல்லி வழிபாடு பண்ணணும்? ஒரு ஸ்லோகம்னு ஒண்ணு இருக்கு. என்ன ஸ்லோகம் நம்ம சொல்லலாம்? என்ன ஸ்லோகம் சொன்னா நமக்கு நல்லது? மகாலட்சுமி இப்போ நிறைய பேர் நிறைய ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லுவாங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூதிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இதெல்லாம் கேட்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. மகாலட்சுமி சோஸ்திரம் கேட்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்ரீ சுக்தம் சொல்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது மாதிரி நிறைய அம்பாள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கிரகலட்சுமி, வீட்டுல யாரு கிரகலட்சுமின்னு சொல்றோம்? மனைவியை தான் கிரகலட்சுமின்னு சொல்றோம். வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி சந்தோஷமாக இருந்தால் அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கும். அந்த வீட்டுல அந்த மனைவி சந்தோஷமா இருக்கணும். கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த மனைவி, அந்த கணவர், அந்த மனைவின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வீட்டுக்கு கிரகலட்சுமி. எதுக்கு வீட்டுக்கு வந்தோடனே அந்த மருமகளை வீட்டுல எதுக்கு முதல் கல்யாணம் பண்ணோடனே மருமகளை எதுக்கு சொல்லி முதல்ல விளக்கேத்த சொல்றாங்க? அந்த வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த கிரகலட்சுமி அவ சந்தோஷமா இருக்கணும். என்னைக்கு கண்ணீரும் கம்பளையுமா இருக்கோ அந்த வீட்டுல தரித்திரம் நிறைஞ்சிருக்கும். பொழுது விடிஞ்சா அழுவா, பொழுது போனா அழறது, தாரா தாரையா அழறது. அதே போல இன்னொருத்தரும் உங்க வீட்டுல வந்து அழறதையும் அவாய்ட் பண்ண சொல்லுங்க. அதாவது கஷ்டங்கள்ங்கிறது எல்லாருக்குமே தான் இருக்கும். இல்லாம கஷ்டங்கள் இல்லாதவங்களே யாரும் கிடையாது. ஏன் எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை, எல்லாருக்குமே தான் இருக்கும். ஆனா ஒரு பெண் ஒரு சுமங்கலி ஒரு வீட்டுல இருக்காங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வீட்டுல போய் உட்காந்து அழுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு இதா இருக்குமா? நம்ம சொல்லுவோம், சரி சரி அழாதீங்க, மனசு தேத்திக்கோங்க. அவங்களுக்கு மனசு கஷ்டம், ஆனா அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கு அந்த அழுகை வந்துடும். ஆனால் அந்த அழுகை அப்படிங்கிறது அந்த குடும்பத்தை பாதிக்கும். அது ஒரு பேட் வைப்ரேஷன் தானே. அதனால தான் ஒரு கிரகலட்சுமி அப்படிங்கிறது அந்த குடும்பத்துல அந்த பெண் சந்தோஷமா இருக்கும். ஏங்க எவ்வளவு நாளுங்க நம்ம வாழ போறோம்? எவ்வளவு நாளுங்க பூமியில நம்ம என்ன எழுதி வாங்கிட்டு அங்க வந்திருக்கோம்? இத்தனை இது நம்ம இப்படி இத்தனை இப்படி இப்படி இல்லாம எழுதி வாங்கிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நம்ம இருக்கிற வாடகை வீட்டுல இருக்கோங்க. நம்ம அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா கிளம்ப வேண்டியதான். அப்போ அந்த கிரகலட்சுமி அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தோஷமா இருக்கும். இருந்துட்டு போட்டோம், சந்தோஷமா இருக்கட்டும், கேட்கறது என்ன. ஆனா அதே அந்த பெண் வந்து அந்த குடும்பத்துக்கு நல்ல ஒரு இதுவா இருக்கணும். அந்த பெண் வந்து அந்த குடும்பத்துக்கு எல்லாரையும் அனுசரிச்சு, மாமனார் மாமியார் தன்னுடைய குடும்பம் கணவர் எல்லாரையும் அனுசரிச்சு போறதுதான் அந்த மனைவி. பேருக்கு தண்ணி தெளிக்கிறது, பேருக்கு கோலம் போடுறது, பேருக்கு சில விஷயங்கள் செய்யறது, இதெல்லாம் ஒரு மனைவி செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. கர்மா பலன் ஒண்ணு இருக்கு. அதனால akshaya tritiya அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண்ணாகப்பட்டவள் நல்ல குங்குமம் வச்சுண்டு அன்னைக்கு அன்றைய நாள்ல மெரூன் கலர்ல கூட பச்சை கலர்ல நல்லா புடவை கட்டிக்கோங்க. பச்சை கலர் புடவை அன்னைக்கு முக்கியமா நீங்க கட்டிக்கோங்க. அமோகமா இருப்பீங்க. வாழ்க்கையில எந்த விதமான குறை இல்லாம அமோகமா இருப்பீங்க. மெரூன் கலர்ல பச்சை கலர்ல புடவை கட்டுங்க, அமோகமா இருப்பீங்க. நீங்க எந்த குறை இல்லாம இருப்பீங்க. இந்த அக்ஷய திருதியினால மகாலட்சுமி அனுகிரகத்தோட இருங்க. நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் சொல்லுங்க. இதுதான் மிக முக்கியமானது. இந்த ஸ்லோகத்தை யார் யாரெல்லாம் நீங்க சொல்றீங்களோ உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தோட இருப்பாங்க. 8 விதமான ஐஸ்வர்யத்தோட நீங்க நன்னா இருப்பீங்க, சௌக்கியமா இருப்பீங்க. சரிங்களா? இந்த பக்தி ஒளி பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, சுவாமி நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு அவ்வளவு ஒரு உபயோகமா இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் என்ன என் வாழ்க்கையில நான் இன்னைக்கும் நீங்க சொல்ற விஷயத்த நான் இதனால் வரையில நான் சில விஷயங்கள் கடைபிடிக்கல, இப்ப நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைய தினம் நான் ஒரு குரு மூலமாக தான் சில விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ குரு மூலமாக உங்களுக்கு இதை நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன். மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பக்தி ஒளி சேனல், இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தை கேட்கக்கூடியவர்கள் நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. கையில கொஞ்சம் குங்குமம் ஏதாவது கையில கொஞ்சம் வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம், மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி குபேர மகாலட்சுமி கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஓம் மகாலட்சுமியை நமோ நமஹா. சொல்லுங்க போதும். சுவாமி இது எனக்கு பெருசா இருக்கு சுவாமி, என்னால சொல்ல முடியல சுவாமி, எனக்கு இவ்வளவு பெருசா இருக்கு, எழுதி வச்சுட்டு என்னால வாயில வருமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் குபேர மகாலட்சுமி தனவஷ்யம் நமோ நமஹா. இது சொல்ல முடியுமா? இதை சொல்லுங்க. சரிங்களா? வியாபாரம் பண்றவங்க சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பெண்ணை தானே மகாலட்சுமின்னு நம்ம சொல்றோம். தாராளமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்க சொல்லலாம். சொன்னீங்கன்னா சிறப்பு, சுபம், வாழ்க வளமுடன்.